இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு நேற்றைய தினம் பாராளுமன்றம் இரவு 11 மணி வரையிலும் நடந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பாஜக எம்பிக்கள் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறார்கள். மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து இந்திய மக்களுக்கு எதிராக கொண்டு வந்திருக்கக்கூடிய மசோதா அவர்கள் கண் முன்னாலே கிழித்து எறியப்பட்டிருக்கிறது. வருகிற டிசம்பர் 22ஆம் தேதி மோடிக்கு எதிராக, அமித்ஷாவிற்கு எதிராக RSS கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மக்கள் விரோத மசோதாவிற்கு எதிராக இந்தியா முழுவதும் 22 மிக முக்கியமான அமைப்புகள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடவிருக்கிறார்கள். அத்தோடு மோடி வீட்டுக்கு செல்லலாம் என்று நினைக்கிறேன். எதற்காக மசோதா கிழித்தெறியப்பட்டது? எதற்காக 22 அமைப்புகள் வரக்கூடிய 22ஆம் தேதி மிகப்பெரிய போராட்டத்தில் இறங்கப் போகிறார்கள்? உங்களுக்கு தெரியும், 2-3 தினங்களுக்கு முன்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்காக மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட ஒரு மிக முக்கியமான திட்டம் ஒன்று இருக்கிறது. மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். அதன்படி ஒரு வீட்டில் 18 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு இளைஞனுக்கோ அல்லது இளைஞிக்கோ 100 நாட்கள் கண்டிப்பாக வேலை போட்டு கொடுப்பது. இதன் மூலம் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய வறுமையை ஒழிப்பது. இதற்காக மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையிலான congress அரசு கொண்டு வந்த மிக முக்கியமான திட்டம். அந்த காலத்தில் நமக்கு தெரியும், உணவு பாதுகாப்பிற்காக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. எல்லோருக்கும் கல்வி என்பதற்காக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. தகவல் அறியும் உரிமை சட்டம் என்கிற ஒரு விஷயம் கொண்டு வரப்பட்டது. அதை தொடர்ந்துதான் இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்பதும் கொண்டு வரப்பட்டது. இவற்றை எல்லாவற்றையும் மோடி என்ன செய்திருக்கிறார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். இப்போ இந்த திட்டத்தை மாற்றி இன்னொரு பெயரில் கொண்டு வருவதாக மோடி அறிவித்திருக்கிறார். அதனுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூஜ்ய பாபு கிராமின் ரோஜ்கார் திட்டம். அதாவது நல்லா கேட்டுங்க, ஏற்கனவே 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் என்கிற ஒன்று இருக்கிறது. அதற்கு நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தியினுடைய பெயர் இருக்கிறது. அந்த மகாத்மா காந்தியினுடைய பெயர் நீக்கம் செய்யப்பட்டு இன்றைக்கு பூஜ்யக்கார், கீஜேக்கார், கூஜேக்கார்னு ஏதோ ஒரு பெயரை போட்டுட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வரான். இந்த திட்டம் கொண்டு வந்தால் என்ன நடக்க போகுது அப்படின்னா, கிராமங்களில் பஞ்சமும் பட்டினியும் வேலை வாய்ப்பின்மையும் தலைவிரித்தாடப்போகிறது என்பதுதான் உண்மை. என்ன காரணம்னு பாருங்கள். பொதுவாக இந்தியாவில் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டிற்கு 18 வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முழு கிராமங்களுக்கும் வேலை கொடுக்கணும்னா பட்ஜெட்டில் எவ்வளவு தொகை ஒதுக்க வேணும் தெரியுமா? 2.7 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கணும். ஆனால் 2021-22 இந்த திட்டத்திற்காக மோடி ஒதுக்கிய தொகை எவ்வளவு தெரியுமா? 98,468 கோடி ரூபாய். சரி, அடுத்த வருடம் 73,000 கோடி ரூபாய், அதற்கு அடுத்த வருடம் 60,000 கோடி ரூபாய். அதாவது வருடத்திற்கு வருடம் இந்தியாவில் இளைஞர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கிறது. மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு வேலையில்லாத இளைஞர்களுடைய கூட்டம் பெருமளவில் பெருகி கொண்டிருக்கிறது. வருடத்திற்கு வருடம் இந்த திட்டத்திற்காக தொகை அதிகமாக்கணும், ஆனால் குறைத்து கொண்டே வருகிறார்கள். அதுவும் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் 100 நாள்லாம் கிடையாது, 40 நாட்கள் தான் குறைந்தபட்சமாக வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற அதிர்ச்சி தகவல் வெளிவந்திருக்கிறது. அப்போது ஏற்கனவே நமக்கு தெரியும், இந்தியாவில் மோடி ஆட்சி வந்ததற்கு பிறகு இந்தியா எவ்வளோ பெரிய சிக்கலை சந்தித்தவர்கள், குறிப்பாக இளைஞர்கள். இப்போது மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தையும் கை வைத்திருக்கிறார்கள். இதனுடைய படி என்னென்னா, இதில் ஒரு மிகப்பெரிய ஆபத்து என்ன தெரியுமா? இதை நாங்கள் 100 நாள்லேருந்து 125 நாளாக நாங்கள் வேலை வாய்ப்பு அதிகரிக்க போகிறோம் அப்படின்னு மோடி வடை சொல்கிறார். நான் கேட்கிறேன், இப்போது என்ன தெரியுமா இந்த மசோதாவில் கொண்டு வந்திருக்கிறாங்க? அலுவலக அதிகாரிகள் முடிவெடுக்கலாம், எத்தனை நாள் வேலை கொடுக்கணும், யாருக்கு வேலை கொடுக்கணும், எப்படி வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்க கையில் தான் அதிகாரம். கண்டிப்பாக கொடுத்தாகணுங்கிறதெல்லாம் இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தொழிலாளர்களை இல்லாமல் ஆக்குவதற்கு கொடிய சட்டங்களை மோடி கொண்டு வந்திருக்கிறார். இனி 8 மணி நேரம் வேலை இல்லை, எத்தனை மணி நேரம் வேணாலும் முதலாளி தீர்மானம் பண்ணுவான், நம்ம எல்லாம் வேலை செஞ்சாகணும். சரியா? தொழிலிடங்களில் பாதுகாப்பு இல்லை, சங்கம் வைக்க முடியாது, எல்லாத்தையுமே ஒழித்து கட்டுவதற்கு மோடியும் அமித்ஷாவும் RSSும் சேர்ந்து மிகப்பெரிய தொழிலாளர் விரோத சட்டங்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் இப்போ இதையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. இதற்கு எதிராகத்தான் வரக்கூடிய டிசம்பர் 22ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இந்திய மக்கள் நடத்தவிருக்கிறார்கள். பெரும்பாலும் அதோட மோடி வீட்டிற்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கடந்த முறை விவசாயிகள் இவ்வளோ பெரிய போராட்டத்தை முன்னெடுத்த போது மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டார் மோடி, அழுது கொண்டே நம்ம எல்லாம் பார்த்தோம். இல்லை, இனி அந்த ஸ்டாக், இந்த அழுகிற கண்ணீர், இந்த நாடகம் எல்லாம் இந்திய மக்கள்கிட்ட எடுபடாது அப்படிங்கிறது உண்மை. இப்போ கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறேன். மகாத்மா காந்தியினுடைய பெயரில் இருக்கக்கூடிய அந்த திட்டத்தில் மகாத்மா காந்தியினுடைய பெயரை நீக்கம் செய்கிறார்கள். மகாத்மா காந்தியை கொன்றவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது இதெல்லாம் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து, மோகன் பாகவத்தை பார்த்து நான் கேட்குறேன், நான் நீங்கள் வெளிநாடுகளில் சொல்லும்போது மோடிட்ட நான் சவர்க்கருடைய ஊர்லேருந்து வரேன்னு சொல்லிட்டு பார்க்கணும், கோட்சேவனுடைய ஊர்லேருந்து வரேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சியாமப்பிரசாத் முகர்ஜி, ஹெட்கேவார், கோல்வால்கர், இப்படி எடுத்துகிட்டே போங்க. இவங்க ஊர்லேருந்து நான் வரேன்னு சொன்னால் உலக நாடுகளில் யாராவது மோடியையோ அமித்ஷாவையோ RSSகாரனையோ மதிப்பாங்களா? காந்தியாருடைய ஊர்லேருந்து வரேன்னு சொல்லுறதுனால தான் மதிப்பு இருக்கிறது இல்லையா? அந்த காந்தியாருடைய பெயர் இவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. ஏன்னா பொதுவாக காந்தியாரை மேலோட்டமாக வாசித்தவர்கள் அவர் ஒரு சனாதன ஆதரவாளர் என்று சொல்லுவார்கள். ஆனால் நுட்பமாக வாசித்து பாருங்கள், சனாதனத்தை அடியோடு அழிக்க வந்த ஒரு மாமனிதர் மகாத்மா காந்தி. அவர் இந்தியாவுடைய ஒற்றுமையை விரும்பினார். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோரும் எல்லாம் கிடைத்து எளிமையாக எல்லாரும் சரியாக வாழணும், யாரும் யாருக்கும் மேலானவர்கள கீழே, மதத்தால் இனத்தால் மொழியால் யாரும் யாருக்கும் மேலானவர்கள், எல்லாம் இங்கே சரியாக இருக்கணும், எல்லாம் இங்கே சரியாக கிடைக்கும், எல்லாருடைய உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். இதற்கு எதிரான சித்தாந்தம் கொண்ட RSSஐ அடியோடு அழிப்பதற்கான போராட்டங்களை வாழ்நாள் முழுவதும் முன்னெடுத்த மகத்தான மனிதர் காந்தி. அது நமக்கெல்லாம் நல்லா தெரிகிறது, RSSகாரனுக்கு தெரியும். அதனால தான் காந்தியை பலமுறை சுட்டு கொன்றதற்கு பிறகு இந்த நொடி வரையிலும் சங்கபரிவார கும்பல் அவரை சுட்டு கொலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய தோட்டாக்களில் இன்னும் காந்தியரை சுடுவதற்கான தோட்டாக்கள் மிச்சம் இருக்கிறது. அதைத்தான் அவர்கள் இது போன்ற விஷயங்களில் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த நாடு, இந்த நாட்டின் தேசத்தந்தை காந்தி, இந்த நாட்டினுடைய மகத்தான தலைவர் நேரு, இவர்களை எந்த சித்தாந்தம் நினைத்தாலும் அழிக்க முடியாது. 100 வருடமாக நீ என்னெல்லாமோ பண்ணி பார்க்குற, ஆனால் அந்த பெயர்களை உன்னால் ஏதாவது செய்ய முடியுமா? கடைசி இந்தியன் இருக்கிற வரையிலும் இந்த பெயர்கள் இந்தியாவில் ஒலித்து கொண்டே இருக்கும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.